Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாக உங்களுக்கு அமையட்டும். நம்ம ஒரே ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்திலே 30, 31வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 14ஆம் அதிகாரம் 30, 31. காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வருகிறார். அப்பொழுது படகிலே பேதுரு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே நீரே ஆனால் நானும் வந்து இந்த கடலில் நடந்து வரட்டுமா அப்படின்னு கேட்ட உடனே கர்த்தர் சொல்லுகிறார், தாராளமா வா அப்படின்னு ஆண்டவர் கூப்பிட்டார். உடனே ஆண்டவரை நோக்கி பிரயாணம் பண்ணின அந்த மனுஷன் கப்பலிலிருந்து இறங்கி இப்பொழுது கடலிலே நடக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்ச தூரம் அவன் ரொம்ப அழகாய், ஐயோ நானும் கடலில் நடக்கிறேனே, அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. அவன் இதுவரையிலும் கடந்து போகாத, யாருமே செய்யக்கூடாத ஒரு பாதையிலே ரொம்ப அழகாய் கடந்து போகிறான். ஆனால் சில நிமிடங்கள் தாண்டின உடனே இப்பொழுது ஒரு சத்தம் வருது, ஐயோ ஆண்டவரே நான் மடிஞ்சு போகிறேன், நான் மடிஞ்சு போகிறேன் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கிறது. உடனே ஆண்டவர் வந்து அவனுடைய கரத்தை பிடித்து தூக்கிவிட்டு, அற்ப விசுவாசியே நீ ஏன் சந்தேகப்பட்டாய், ஏன் சந்தேகப்பட்ட அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி விடுகிற அந்த சூழ்நிலையை இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். அப்போது இதில் நான் தியானிக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் என்ன வெளிப்படுத்தினார் என்றால், அந்த பேதுரு ஆண்டவரை பார்க்கிற வரைக்கும் அதே கடல் தான், அதே புயல் தான், அதே சூழ்நிலை தான். ஆனால் அவன் அழகாய் அந்த கடல்ல நடந்துட்டே வருகிறான். ஆனால் எப்பொழுது ஆண்டவரை பார்க்கிறதை நிறுத்திவிட்டு பக்கத்தில் வர்ற தண்ணி, காற்று, அந்த அலையை எப்பொழுது பார்க்க ஆரம்பித்தானோ அப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த தண்ணீரிலே மூழ்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் நீங்கள் ஆண்டவரை பார்த்து பார்த்து நீங்கள் பிரயாணம் பண்ணியிருக்கலாம். வேற எந்த இடத்துல நீங்கள் டவுட் படலை, பரவாயில்ல, என்ன சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என்னை பாதுகாப்பார், உங்களுக்கு நிறைய அற்புதங்கள் நடக்கலாம். ஆனால் சமீப காலமாய் அலைகள் பக்கத்தில் வந்துருச்சு, இரைச்சல் பக்கத்தில் வந்துருச்சு, அதனால் இந்த அலைகளிலே நாங்கள் அமிழ்ந்து போயிடுவோமோன்னு நினச்சி உங்களுடைய சூழ்நிலையை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாய் பிரச்சனைக்குள் நீங்கள் மூழ்கி போவீர்களே. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய கரத்தை பிடித்து சொல்லுகிறார், நீ சூழ்நிலையை பார்க்காத, சுற்றி இருக்கிறதை பார்க்காத, என்னை நோக்கி பார், அப்பொழுது நீ பிழைப்பாய் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கை சூழ்நிலை எல்லாமே எதிராக இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். ஆனால் நான் நம்புகிறேன், உங்களை அழைத்த தெய்வம், உங்களை வா அப்படின்னு கூப்பிட்ட தெய்வம், இந்த விசுவாச வாழ்க்கையிலே காலடி எடுத்து வைப்பதற்கு எங்கேயோ இருந்த உங்களை தெரிந்து கொண்ட தெய்வம் சொல்லுகிறார், சூழ்நிலையை பார்க்காதே, என்னை மாத்திரம் பார். இன்றைக்கு உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கர்த்தரை பாருங்கள். இந்த சூழ்நிலையை பார்க்க மாட்டேன், இந்த மனுஷனை பார்க்க மாட்டேன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. ஆமேன். தகப்பனே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ராஜா, சூழ்நிலை எல்லாம் எதிராக இருக்கிறதுனால் சூழ்நிலையை பார்த்து பார்த்து என்னுடைய பிள்ளைகள் அமிழ்ந்து போகிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறோம், நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்மையே நாங்கள் எந்த சூழ்நிலையும் பார்க்கல, உங்களை மட்டும் நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஆழமான குழியிலிருந்து எங்கள் பிள்ளைகளை கைதூக்கி விடுவதற்கு நீர் வருகிறதற்காய் நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு மிக்க ஆசீர்வாதமாய் அமையட்டும். இந்த நாளில் எங்கள் பிள்ளைகள் என்னென்ன செய்கிறார்களோ அது அப்படியே நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. Praise the Lord.